வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வள்ளியும் வேலனும் ரெண்டு பேரும் காதலிக்கிற விஷயத்தை ரேணுகாவோட அண்ணன் கார்த்திக் ரத்னவேல் கிட்ட ரகசியத்தை போட்டு உடச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்கிறான். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து சத்தம் போடுறாங்க இந்த மாதிரி வேலன் கிட்ட, இங்கே பாரு, நீ வந்து என் தங்கச்சிக்கிட்ட வந்து கொஞ்சம் கூட வந்து கல்யாணம் நடக்க போகுதுங்கிற எல்லாம் விருப்பமே இல்லாமல் நீ ஏனோ தானோன்னு அவளை வந்து வெறுத்து ஒதுக்குற, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க உன் தங்கச்சியை வந்து என்னால் கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன பேச்சு பேசுகிற, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? எல்லாமே சம்மந்தம் தான். உனக்கு எப்படி உன் தங்கச்சி முக்கியமோ அதே மாதிரி எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை ரேணுகாவோட வாழ்க்கை முக்கியம்னு கார்த்தி அதிரடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து நீ ரொம்ப தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, அது வேற இது வேற, எது வேற, எல்லாமே ஒரே குடும்பமாக ஆக போகிறோம், இந்த சமயத்தில் வந்து உன் மனசில் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து சட்டையை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தியும் சரி வேலனும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க ரேணுகாவும் சரி அவங்க தங்கச்சியும் வந்து ஆனந்தியும். விடுங்க அண்ணா விடுண்ணே, எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ரத்னவேல் வந்துடுறாங்க. என்னாச்சு, எதுக்காகம்மா பேச்சியம்மா இப்படிலாம் வந்து இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து, இதெல்லாம் நீ வந்து கேட்க மாட்டியா அப்படின்னு. எங்கேயா அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், அதை மீறியும் வந்து இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இங்கே பாருப்பா கார்த்தி, உனக்கு அப்படி என்னப்பா பிரச்சனை சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் சார், நீங்கள் சொல்கிறீங்கிறனால நான் சொல்கிறேன், அவனுக்கு வந்து என் தங்கச்சி கூட வந்து அன்பாக பேச மாட்டேங்கிறான், எது கேட்டாலும் வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறான், கல்யாணம் நடக்க போகுது இவங்க ரெண்டு பேருக்குங்கிற மாதிரி வந்து அவனுக்கு மனசில் வந்து துளி கூட விருப்பமே கிடையாது. அதனால் வந்து இவன் வந்து ஒழுங்காக என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நான் அவன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி சொன்னேன். இதில் என்ன சார் தப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப, இங்கே பாருப்பா வேலன் வந்து அப்படிப்பட்டவன் கிடையாது, நீ முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சார் புரிஞ்சுக்கிறது, அவன் மனசில் எங்கள் வீட்டில் கொஞ்சம் வந்து சூழ்நிலை வந்து பிரச்சனையாக இருந்தது, அதையோட யோசிச்சுட்டு வந்ததுனால வேலன் இப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார், நான் இப்போ என்ன ஓப்பனாக எல்லோரும் முன்னாடி சொல்கிறேன், உங்ககிட்டயே என்ன சொல்கிறேன், எனக்கு என்ன பயம், வேலன் மனசில் வந்து வள்ளியை தான் சார் காதலிச்சுக்கிட்டு இருக்கான், அதனால் அவன் வந்து கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரத்னவேல் முன்னாடி வந்து போட்டு உடச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரத்னவேல் திரும்பி பார்க்குறாங்க. வேலன் வந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் இந்த பக்கம் முத்தையாவும் பேச்சியம்மாவும் பேச முடியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனந்தி வந்து என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, நம்ம கல்யாணம் நடக்குமாங்கிறாங்க.